அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பணம், செல்வம், பேர், புகழ் எல்லாமே கிடைக்கும். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் நம்மளுக்கு அஷ்டமியும் வருகிறது. இந்த இரண்டும் இணையும் நாட்களுக்கு என்ன செய்ய வேண்டும்ங்கிறத நான் தனியாக ஒரு பதிவாக கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் நம்மளுக்கு பணம், பேர், புகழ், செல்வம் அனைத்தும் கிடைப்பதற்குண்டான ஒரு தீபத்தை நாம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த, நம்ம குபேரருக்கும் உகந்த இப்படி ஒரு அற்புதமான ஒரு பொருளை கொண்டு நாம் தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள், வறுமைகள், தரித்திர நிலைகள் அனைத்துமே நீங்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் நம்மளுடைய வீடுகளில் பூஜைகள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வோம். இல்லை ஜஸ்ட்டு நாங்கள் அந்த வழிபாடெல்லாம் இல்லை அப்படின்னா கூட ஒரு தீபமாவது ஏற்றி நாம் வழிபாடு செய்வோம். இப்படி கண்டிப்பாக வீட்டில் பூஜை அறைகள் இருக்குது, நான் வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக தினம்தோறும் காலையும் மாலையும் தீபம் ஏற்ற வேண்டும். இல்லைங்க எங்களால் முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் அதற்கெல்லாம் டைம் இல்லைன்னா கூட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு புஷ்பங்கள் சாற்றி நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியம்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு கல்கண்டு வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம், நட்ஸு வைக்கலாம், ஒரு டம்ளர் பால் வைக்கலாம். இந்த மாதிரி எளிமையாக உங்களால் என்ன பொருள் நெய்வேத்தியமாக வைக்க முடியுமோ அதை கூட வச்சுக்கலாம். இல்லை கடையில் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்து அதை நெய்வேத்தியமாக கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யணும். ஆனால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நம்மளுடைய வீடுகளில் வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் போதும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தையும் சேர்த்தே நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். இதை யாரெல்லாம் ஏற்றலாம், பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்கள் அனைவருமே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிரஹோரை நேரத்தில் தான் இந்த தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம்னா 3 இதாக நம்மளுக்கு கிடைக்கிது. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இப்படி 3 நேரமாக நம்மளுக்கு சுக்கிரஹோரை நேரம் வருகிறது. இதில் உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பாக இருக்குது, வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். முடிந்த வரைக்கும் காலையில் இருக்கக்கூடிய 6 to 7 அப்படிங்கிற ஒரு நேரத்தை தேர்வு செய்வது நல்லது. இதற்கு இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரே ஒரு பொருள் தான் நம்மளுக்கு தேவைப்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொச்சை பயிறு, மொச்சக்கொட்டை குழம்பு வைப்போம், மொச்சப்பயிறு, மொச்சப்பயிறு சுண்டல், இதெல்லாம் நம்ம செய்வோம். இந்த மொச்சப்பயிறு வந்து ஒரு 100 கிராம் வாங்கினா கூட போதும். நான் சொல்லுவது கம்மியாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய வகையில் சொல்கிறேன். உங்களுக்கு 1/4 கிலோ வேணுமா, அரை கிலோ வேணுமா, அது உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுலையும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே இந்த மொச்சை பயிரை வந்து அதில் கொட்டிக்கோங்க. அந்த தட்டில் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இது மொச்சக்கொட்டை தீபம், மொச்சப்பயிறு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த சுக்கிரகோரை நேரத்தில் தான் இந்த தீபத்தை நம்ம ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், வறுமை இருக்கவே கூடாது, இல்லை என்ற வார்த்தைக்கே எங்களுடைய இல்லத்தில் இடம் இருக்கக்கூடாது அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்த பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது காலையில் செய்கிறவங்க. நாங்கள் வேலைக்கு போகிறவங்க அந்த டைமில் எங்களுக்கு செய்கிறதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்காகத்தான் நான் மீதி இருக்கக்கூடிய 2 டைமை கொடுக்குறேன். நீங்கள் மதியம் செய்வதற்கு பதிலாக இரவு 8 to 9ங்கிற டைமை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அந்த 8 to 9ங்கிறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த டைமை தேர்வு செய்து கொண்டு இதே முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண பிரச்சனை அப்படிங்கிறதே வராது. நிறைய பேர் வந்து நிறைய கடன்கள்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ யாருமே ஆசைப்பட்டு கடன் வாங்குறதில்ல. ஒரு சூழ்நிலைகளுக்கு நம்ம தள்ளப்படுறோம். கடன் வாங்குற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக நம்ம கடன் வாங்கிடுறோம். ஆனால் வாங்குறப்ப வந்து நம்ம ஈஸியாக வாங்கிடுறோம். திருப்பி செலுத்தும் போது நம்மளுக்கு அவ்வளவு ஈஸியாக திருப்பி செலுத்த முடிவதில்லை. அதற்கு நிறைய காரணங்கள் அவர்களின் குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்து அமையும். அப்படி திரும்ப செலுத்த முடியாமல் கடனால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரகோரை நேரத்தில் தொடர்ந்து இந்த மொச்சக்கொட்டை தீபம் ஏற்றி பாருங்க. கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை நீங்களே பார்ப்பீங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தாபனங்களில் இருக்கிறீங்க அப்படின்னா வச்சு நடத்துறீங்க, ஒரு கடை வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த கல்லாப்பெட்டியில் ஒரு 100 கிராம் மொச்சை பயிர் வாங்கி அதை வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு அந்த கல்லாப்பெட்டியில் வச்சிருங்க. இந்த மொச்சப்பயிர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உகந்த ஒரு தானியம்னா இந்த மொச்சக்கொட்டை. அதனால தான் இந்த சுக்கிர பகவானுக்கு உகந்த இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த மொச்சக்கொட்டை பயிரில் தீபம் ஏற்றும் போது நம்மளுக்கு அளப்பரி இல்லாத அல்ல அல்ல குறையாத செல்வமும் பணமும் நகையும் நம்மளுக்கு சேரும். அதனால தான் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் சுக்கிர பகவானுக்கு உகந்த இந்த மொச்சப்பயிறு தானியத்தில் நான் விளக்கு ஏற்ற சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி நீங்கள் விளக்கு ஏற்றும் போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் வெளியேறி வெறும் பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு நிறைந்து இருக்கும். அதனால வெள்ளிக்கிழமையில் எக்காரணத்தை கொண்டும் இந்த தீபத்தை ஏற்ற மறக்கவே மறக்காதீங்க. நம்மளுக்கு ஒரு 20 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபாய் தான் இந்த மொச்சப்பயிர் வாங்குறதுக்கு செலவாகும். இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் நம்மளுக்கு இருக்குது. அதனால் நம்ம ஒரு விஷயத்த ஒரு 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 கடனை நம்ம அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? அப்படி நம்ம நிறைய வகையில் இந்த வேலை செஞ்சால் அதில் காசு வரும், நம்ம இந்த கடனை திருப்பி கொடுத்துடலான்னு வேலை செய்வோம். அந்த வேலையை நம்மளுக்கு வெற்றிகரமாக முடிவதற்கு இந்த தீப வழிபாடுகள்லாம் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால தான் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு 2 நேரமுமே கொடுத்துட்டேன். ஒன்று காலையில் செய்யுங்க, எங்களால் முடிந்த வரைக்கும் காலையில் செய்யுங்க. முடியாது அப்படிங்கிறவங்க இரவு வந்து நீங்கள் 8 to 9 அப்படிங்கிற நேரத்தை தேர்வு செஞ்சு கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் இந்த தீபத்தையும் ஏற்றி, நீங்கள் நார்மலாக காமாட்சி தீபம் ஏற்றுற, குத்து விளக்கு ஏற்றுற அப்படின்னாலும் அதோடு சேர்த்து இந்த மொச்சக்கொட்டை தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து செல்வமும் பணமும் சேரும் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.